ஸ்ரீதேவி மாதிரி உள்ள நுழைஞ்சு பூலான் தேவி மாதிரி எல்லாத்தையும் கிளப்பிட்டு போயிட்டாளே பாவி. சீக்கிரம் போய் ஒரு பேண்ட் சட்டை வாங்கணும், இல்லாட்டி பிளாட்பாரம் கடையில ஒரு ஜட்டியாவது எடுக்கணும். நாய்ங்களா செருப்பால் அடிப்பேன். உங்களுக்கெல்லாம் அக்காவா மாறின அண்ணன்களே கிடையாதடா, பேட் பாய்ஸ்.
டேய், நேத்து கிண்டல் பண்ணோன்னு செருப்படுத்து காட்டினால அந்த போனா தாண்டா போறா.
யாரா அவன் போற பாட்டிக்கு மீச இருக்கிற மாதிரி இருக்குதே.
ஏன்டா மீச இருக்குன்னா எதுக்குடா பாவாடை சட்டியோட போனோம்?
நம்மள ஏமாத்துறதுக்கு தான்.
அவ்வளவு சுலபமா நம்மள ஏமாத்த முடியுமா? டேய் வாங்கடா
வாங்கடா பாப்போம்.
ஆத்தாடி பாவாட காத்தாட குளிக்குது ரோசா நாத்து சக்கம் சக்கம். ஐயோ பேண்ட் வாங்க லேட் ஆயிடுச்சே. ஐயோ ஐயோ ஏமாத்திர போறீங்களா? சொன்னா கேளுங்கடா. ஐயோ காப்பாத்துங்க, இத காப்பாத்துங்க.
இது நிஜமாவே ஆம்பளடா.
நான் தான் சொன்னேனடா, நான் சொன்னதை கேட்காம மறுபடியும் இப்படி துணி இல்லாம ஆக்கிட்டீங்களடா.
Sorry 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 sorry, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
It's okay, it's okay. Yeah,
உங்க தங்கச்சி கல்யாணம் நல்லபடியா நடந்துச்சா?
அதெல்லாம் நல்லா நடந்தது. வா உட்கார். கம்மியா கம்மியா.
நம்ம லவ்வை பத்தி உங்க வீட்டுல சொல்லிட்டீங்களா?
எனக்கு ஒரு டவுட்.
என்ன?
லைஃப்ல காதல் பெருசா நன்றி பெருசா?
நம்ம காதலை பத்தி உங்க அப்பா என்ன சொன்னாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஆவலா இருக்கேன். பட்டிமன்றம் நடத்துறீங்களே.
நீ இதுக்கு பதில் சொன்னா அதுக்கு பதில் வரும்.
நன்றியா காதலா? நன்றி தான் பெருசு.
அப்ப பாய்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, நம்ம காதல் விஷயத்த அப்பா கிட்ட சொன்னேன். அவரு யாருக்கோ எப்போ நன்றி கடன் பட்டிருக்காரா, அதுக்காக அவரோட பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? அதே கேள்வி உங்ககிட்ட கேட்டேன், நீ அதே தான் பதில் சொல்ற. அப்ப நான் அதே பண்ணிக்கிறேன்.
நான் பொதுவா சொன்னேன்.
அப்போ நமக்கு சரிப்பட்டு வராது இல்லையா?
ஓஹோ,
குட். அப்போ ஒண்ணு பண்ணுவோம், அடுத்த வாரம் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நேரா அப்பா காலில் போய் விழுவோம். இஷ்டம் இருந்தா அவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டோம்,
இல்லனா
இல்லைன்னா டிவோர்ஸ் பண்ணுவா அப்பாவை.
என்ன நீங்க?
இப்போ உங்க அப்பா அம்மா கிட்ட பேசி நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கலாம். ஆமா இதோ எங்க அப்பா இருக்காரு மிஸ்டர் தியாகராஜன். அவருக்கு சின்ன வயசுலயே அறிவு கொஞ்சம் கம்மி. நான் வளர்ந்த அப்புறம் தான் அவருக்கும் அறிவு வளர்ந்தது. இப்ப வயசானோன்னா அதுவும் மங்கி போச்சு.
Hello sir, hello tenant.
ஓ மிஸ்டர் கிரிகிரி.
வெறும் கிரி சார்.
ஆமா, தெரியாம தான் கேட்கிறேன், எப்பவுமே தூரத்துல இருந்தா சைட் எடுப்பீங்களா, கிட்ட வரவே மாட்டீங்களா?
ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்லை சார்.
எப்படி?
உங்க கல்யாணத்தை பத்தின விஷயம் எனக்கு தெரியும்னு கீதா மேடம் சொன்னாங்க, அதான் தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தேன்.
இன்னும் அது எங்களுக்கே சரியா தெரியாது.
என்ன சொல்றீங்க?
ஒண்ணு இல்ல, வழக்கமா எல்லா அப்பா அம்மா கிட்ட போய் கேட்கற மாதிரி நானும் போய் கேட்டேன். வழக்கமா எல்லாரும் பதில் சொல்ற மாதிரி அவங்களும் நோன்ட்டாங்க. No problem. So எங்களுக்குள்ள நாங்க எஸ்ன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி போறோம்.
அதான் என் அப்பா அம்மா கிட்ட பேசலான்னு போறோம்.
யா,
ஐயோ அதெல்லாம் நீங்க ஒண்ணும் பேச வேணாம்.
அப்ப பேசாமலே கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஐயோ அப்படி இல்ல பிரதர், உங்க காதல் பத்திய விஷயத்த அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு அவங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க. உங்க கல்யாணம் ஜாம் ஜாம் நடக்கும். வர்ற முகூர்த்தத்துக்கே கல்யாண சத்திரத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடுறேன். வர பிரதர், வரேன் டெனன்ட்.
அவசர போலீஸ்ங்கிறது இதுதானா? ஒரு அவசரத்துக்கு அவரே வந்து நிக்கிறாரே. உதவி கேட்ட வேண்டிதான், இல்ல போற்ற வேண்டிதான். ஆபத்துக்கு பாவம் இல்ல. இந்த ட்ரெஸ்ஸோட போய் வீரப்பனை பிடிச்சிடலாமா? அது பத்திரிக்கைக்காரங்களால தான் முடியும். நமக்குள்ள பிரச்சனை வேண்டாம். நீ வந்த வழியே போ, நான் வந்த வழி போறேன். ஏன்னா நான் பேண்ட் எடுக்கணும்.
நான் உன்னை பெண்ட் எடுக்கணும். நீதான கான்ஸ்டபிள் மனோஜ்குமார்?
பின்ன நான் என்ன ஆசை அஜித் குமாரா? என்னையா பேச்சு பேசுற? இந்த ட்ரெஸ்ல பேர் போட்டிருக்கல, அதுல என்ன போட்டிருக்கோ அதானா?
எம்முகுது நீதானா அது?
அப்படியே வச்சுக்க.
ஏண்டா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நான் உள்ள இருக்கும் போது என் தலைவனுக்கு கைவிலங்கு மாட்டி ஜெட்டியோட தர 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 எடுத்துட்டு போயிருப்பேன்.
அதெல்லாம் நடந்திருக்கா எனக்கு தெரியாதுங்க.
ஊடால பேசாத. அதே மாதிரி உன்னை கூட ஜெட்டி இல்லாம நான் தெரு தெருவா அலைய விடல. என் பேர் நெற்றிக்கண் நெற்குன்றம் இல்ல, தூக்குறம்பா மிஸ் ஆயிட்டு இருக்கிறானே.
இதோ இருக்கே. சொன்னா கேளுப்பா, கதாநாயகி வில்லன் தூக்கிட்டு வர மாதிரி கோடனுக்குள்ள தூக்கி கூடாது போடுறே. நான் சொன்னா கேளுப்பா, என்ன ஒண்ணும் பண்ணிடாதா.
இன்னும் நான் ஆரம்பிக்கவே இல்லையடா.
ஐயோ ஐயோ ஐயோ, அதை கழட்டாத. ஐயா ஐயா மகராசா, எல்லாத்தையும் உருவிட்டு போறிய ஐயா. ஏதாவது ஒட்டு துணியாவது கொடுத்துட்டு போ மகராசா. என்ன கப்பு.
ஏங்க 10 மணி ஆச்சே, வெளியே போன கீதா என்ன வரலையே, அத பத்தி கவலைப்படாம வெத்தலை பாக்கு போட்டுட்டு இருக்கீங்க.
அரவிந்த் பாக்க தானே போயிருக்கா, வந்துருவா.
அதுக்காக ராத்திரி 10 மணி வரைக்குமா? இந்த பாருங்க, இது பட்டணம், எது எப்ப நடக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. எதுக்கு நான் போய் பார்த்துட்டு வரேன். இங்கதான் இங்கப்பா, நிறுத்து நிறுத்து, இந்த வந்துடுறேன். வீட்டுல யார் இருப்பா இந்த நேரத்துல?
மிஸ்டர் கிரிகிரி, வாங்க வாங்க.
சார் நீங்க இங்க இருக்கீங்களா?
ஆமா, நான் இங்கதான் இருக்கேன். இது என் வீடு, வெளியே போயிட்டா.
இல்ல சார், உங்களை பார்க்க வந்த கீதா இன்னும் வீட்டுக்கு திரும்பல சார்.
அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க.
ஹாஸ்பிட்டல்? என்ன என்ன என்னாச்சு?
Heart attack.
யாருக்கு?
அவங்களுக்கு இல்ல, எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆண்டிக்கு.
ஓ
அவங்கள பாத்துக்கிறதுக்கு இங்க யாரும் இல்ல. அவங்க பசங்க எல்லாம் ஊருக்கு போயிருக்காங்க. சோ இவங்களை பாத்துக்க சொல்லி இவங்களை ஹாஸ்பிட்டல்ல இருக்க சொல்லியிருக்கேன். உங்களுக்கு சொல்லியா?
நல்ல பொண்ணு போங்க சார், சொல்லவே இல்லை சார், அறிவே இல்லை சார். சார் நான் ஏதாவது தப்பா சொல்லிதான் மன்னிச்சிருக்கேன் சார்.
நீங்க சொல்றது கரெக்ட் தான். அவங்களுக்கு அறிவு கொஞ்சம் கம்மி தான். பதட்டத்துல சொல்றது. வாங்க உள்ள போலாம்.
இல்ல சார், நீங்க போய் தூங்க, நான் அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு நான் அவங்க எங்க இருக்காங்கன்னு பாத்துக்கிட்டு நீங்க போங்க சார், நான் பாத்துக்கிறேன் சார்.
சுவாமி குட்டியானந்தா.
ஆமாண்ணே, யார் இந்த சாமியார் புதுசா இருக்காரு?
சுவாமி குட்டியானந்தாவை பத்தி உனக்கு தெரியாதா? அந்த கோமணத்துல ஒரு பெரிய ரகசியமே இருக்கு.
அப்படி என்ன ரகசியம் இருக்கு?
இந்த சாமியார் போட்டிருக்க ட்ரெஸ்ஸ வீட்டுல கொண்டு வச்சா பொண்ணா கொட்டுமா?
இல்ல பொய் சொல்றா.
அடடே, இந்த விஷயம் முன்னாடியே தெரியாம போச்சே. இப்ப அவர்கிட்ட கேட்க துணியே இல்லையே.
ஏன் இல்ல, கோவணம் இருக்குல்ல, உருவிடுவோம்.
ஐயோ முருகா கிருஷ்ணா காப்பாத்துப்பா. நான் இல்ல நான் இல்ல, உருவிட்டாங்க.
அட பாவிகளா, இருந்த ஒரு கோமணத்தையும் ஒலிம்பிக் ஜோதி ரேஞ்சுக்கு தூக்கிட்டு ஓடுறாருங்களே, அதுல ஏதுரா சக்தி? இந்த சமுதாயம் திருந்தவே திருந்தாதா? இனி என் வாழ்க்கை விடுதலையா? இந்த வாழ்க்கை உடை தருவார் யாரோ?
ரொம்ப அருமையா பண்ணீங்க. I am Limca Linda.
ஐ, நீதான் இந்த லிண்டாவா? நான் தான் உண்டாய்.
வாவ், அடிக்கடி ஜப்பான்ல இருந்து என்கிட்ட போன்ல பேசுவீங்களே, அந்த குண்டா நீங்க தானா?
அசிக்கி அசிக்கி.
ஓகே சார், நேயர்களுக்காக படையப்பான்ற படத்துல இருந்து என் பேரு படையப்பாங்கிற பாட்டை ஜப்பான் மொழியில பாடினீங்கன்னா ஆனந்த் ஜுவல்லரி சார்பா உங்களுக்கு ஒரு கோல்டு காயின் தருவோம்.
அதெல்லாம் எனக்கு வேண்டாங்க, எனக்கு ஒரு ஜட்டி வாங்கி கொடுக்குறீங்களா?
ஜட்டியா?
ஆமா, என் நிலைமை அப்படி.
சரி, பாடினாதான் ஜட்டியோ, பாடுங்க.
இஷி மஷி யாரோ மஷி மஷி தாரோ Nagasaki Hiroshima Hiroshima Nagasaki Akira Kurosawa national Panasonic ஜப்பானப்பா ஜப்பானப்பா.
மாமா வேண்டாம் மாமா, என்ன விட்டுருங்க மாமா, வேண்டாம் மாமா, யாராவது வந்து என்ன காப்பாத்துங்களேன்.
ஏய், அக்கா பொண்ணு அக்கா பொண்ணுன்னு உன் மேல நான் உயிரே வச்சிருந்தேன். உன்னை ஒருத்தன் கிண்டல் பண்ணான்னு அவனை வெட்டிட்டு உனக்காக நான் ஜெயிலுக்கு போனேன். கொஞ்சம் கூட நன்றி இல்லாம அதையெல்லாம் மறந்துட்டு எனக்கே தெரியாம எவன் கூட எங்க வந்து குடும்பமா நடத்துற.
நீங்க நினைச்சிருக்கலாம், ஆனா நான் உங்களை புருஷனா கற்பனை கூட பண்ணி பார்க்கல. இப்ப நான் இன்னொருத்தரோட பொண்டாட்டி. தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க மாமா.
உன்ன விடுறதா? நீ எவனோட பொண்டாட்டியா இருந்தாலும் எனக்கு கவலை இல்ல. நீ ஏன் கூட சேர்ந்து வாழணும். வாடி.
வேண்டாம் மாமா, விட்டுருங்க மாமா.
ஹலோ டெனன்ட், என்னங்க இப்படி உட்கார்ந்து இருக்கீங்க? புரிஞ்சு போச்சு, நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாடும் முடிச்சாச்சு. என்னங்க எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்றேன், சந்தோஷத்தையே காணோம்.
என் கல்யாணம் நல்லபடியா நடந்தாலும் என்னால சந்தோஷமா இருக்க முடியாது.
ஏன் டெனன்ட்?
பக்கத்து வீட்டுல புதுசா கல்யாணமாகி குடுத்துன்னு வந்திருக்காங்கல்ல, அந்த பொண்ணோட முறை மாமா வந்து அவளை இழுத்துட்டு போயிட்டான்.
ஆமா, அதுக்கு நீங்க ஏன் மூட விட்டு இருக்கீங்க?
என் மாமா மாதிரி அவனும் ஜெயிலுக்கு போயிருக்கான். ஒவ்வொரு நாளும் என் மாமா எப்ப வந்துருவானோன்ற பயத்துல இருந்தா என்னால அரவிந்தோட எப்படி சந்தோஷமா வாழ முடியும்?
என்னங்க எங்கேயோ ஏதோ ஒண்ணு நடந்துச்சுங்கிறதுக்காக உங்க வாழ்க்கையில அப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்களே? உங்க மாமன் திரும்ப வரமாட்டாங்க.
அது எப்படிங்க சொல்றீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சரி, அப்படியே அவன் வந்தாலும் நான் இல்ல பேச்சிட மாட்டேன், மிச்சம் படுவா அவனை. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அவனை நான் பாத்துக்கிறேன்.
நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேன்னா உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இருக்காது. அப்புறம் எப்படி பாப்பீங்க? ஒவ்வொரு நாளும் என் மாமா எப்ப வந்துருவானோன்ற பயத்துல இருந்தா என்னால அரவிந்தோட எப்படி சந்தோஷமா வாழ முடியும்?
டெனன்ட், உங்க மாமா பேர் ஏதோ வெள்ளியங்கிரி தானே சொன்னீங்க?
ஆமா.
ஊரு வெள்ளங்கோடு தானே?
ஆமா.
இந்த பாருங்க, வெள்ளங்கோடு வெள்ளியங்கிரி இறந்துட்டுதான் பேப்பர்ல வந்திருக்கு.
ஆமா, என் தாத்தா பேரும் பொன்னுசாமி தான். அதுவும் கரெக்டா தான் இருக்கு. அப்போ என் மாமா இறந்துட்டானா? ஒரு நிமிஷம். அப்பா, அப்பா,
பேப்பரை பாரு, அந்த பைய போய் சேர்ந்து ஒரு வருஷம் ஆச்சான்.
அல்பாயுசுல போய் சேர்ந்தவங்க ஆத்மா சாந்தி அடையாம அவங்க ஆவி இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த தம்பி கையெழுத்து போட்டு அவன் சொத்து நமக்கு வந்து சேர்ந்திருக்கு. அவன் ஆவியா வந்து பயமுத்துன என்னங்க பண்றது?
அம்புட்டு தானே அம்மணி, கவலைப்படாத. செத்து போனவனோட ஆத்மா சாந்தி அடையறதுக்கு ஒரு திதி கொடுத்துட்டா போச்சு.
திதியா? திதிலாம் வேணாங்க.
இல்ல தம்பி, கண்டிப்பா திதி கொடுத்தே ஆகணும். அவனுக்கு சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு எங்களை விட்டா வேற யாருமே இல்ல. திதி கொடுத்துட்டா எங்களுக்கும் பயம் இருக்காது இல்ல?
ஆமாமா தம்பி, இந்த ஊர்ல எங்களுக்கு யாரையுமே தெரியாது. திதி கொடுக்கறதுக்கு நீங்களே ஏற்பாடு பண்ணிடுங்களேன்.
இல்லைங்க, திதியெல்லாம் எதுக்கு?
இல்ல இல்ல, கண்டிப்பா திதி கொடுக்கணும். அந்த ஆள் ஆவியா சுத்தினா கூட எனக்கு பிரச்சனை தான்.
கவலைப்படாதம்மா, தம்பி கிட்ட சொல்லிட்டில, அவர் எல்லா ஏற்பாடும் பண்ணிடுவார்.